எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் திருக்குறிப்புத் தொண்ட நாயனார். திருக்குறிப்புத் தொண்ட நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் தொண்டை நாட்டில் காஞ்சி மாநகரத்தில் வண்ணார் மரபில் தோன்றியவர். இவரை பற்றி சேக்கிழார் தான் இயற்றிய பெரிய புராணத்தில் 25வது புராணமாக மும்மையில் உலகாண்ட சருக்கம் என்னும் பகுதியில் குறிப்பிடுகின்றார். சிவனடியார்களின் உள்ளத்தின் திருக்குறிப்பை உணர்ந்து அவர்களுக்கு பணிவிடை செய்யும் தன்மையில் நிலைத்த மேன்மையால் இவருக்கு திருக்குறிப்புத் தொண்டர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. இவர் செவ்விய அன்புடையவர், நல் ஒழுக்க நெறியில் நிற்பவர், சிவனடி தொண்டு புரிபவர், மன மொழி மெய்யடியாகிய முக்கரணங்களும் அண்ணலார் சேவடியின் சார்பாக அணைவிப்பவர். இத்திருக்குறிப்புத் தொண்டர் சிவனடியார்களது ஆடையினை சலவை செய்து கொடுத்தலை தமது முதற் பணியாக கொண்டிருந்தார். இந்த பணியால் துணி அழுக்கு போவது போல் மும்மல பிறப்பழுக்கும் போக்குவார் ஆயினார். இவ்வடியாரது அன்பின் பெருமையை உலகத்தாருக்கு அறிவிப்பதற்காக திருவுளம் கொண்டார் திரு ஏகம்பப் பெருமான். குளிர் மிகுந்த ஒரு நாள் திருமாலும் காண இயலாத தன் திருவடிகளை மண் மீது பதித்து ஓர் ஏழை போன்று மெலிந்த மேனியும் வெண்ணீற்று மேனியில் அழுக்கடைந்த கரிய கந்தை துணியுமாய் குறுகிய நடையுடன் வந்தார் சிவபெருமான். தளர்ந்த திருமேனியுடைய சிவனடியாராகிய அவரை கண்ட திருக்குறிப்புத் தொண்டர் அன்பினால் எதிர்கொண்டு மெய்சிலிர்க்க வீழ்ந்து வணங்கினார். எழுந்து நின்று இன்மொழிகள் பல பேசி, திருமேனி இளைத்திருக்கின்றதே ஏன் என்று இரக்கத்துடன் கேட்டு பின்னர் கூப்பிய கரங்களுடன், தாங்கள் உடுத்துள்ள இந்த கந்தையை துவைப்பதற்கு தாருங்கள் என்று கேட்கிறார். சிவனடியாராக வந்த சிவபெருமான், நான் உடுத்துள்ள இக்கந்தை அழுக்கேறி எடுப்பதற்கு தகுதியில்லாத நிலையில் இருப்பினும் உடம்பினை வருத்தும் குளிருக்கு பயந்து கைவிடாது உடுத்துள்ளேன். மாலை பொழுதாவதற்குள் தருவீராயின் விரைந்து கொண்டு போய் துவைத்து வருவீராக என்று கூறுகிறார். இதனை கேட்ட திருக்குறிப்பு தொண்டர், அடியேன் காலந்தாழ்த்தாமல் மாலை பொழுதிற்குள் விரைந்து வெளுத்து தருகின்றேன், தந்தருள்வீராக என்று வேண்டி அதனை பெற்றுக்கொண்டு குளத்திற்கு சென்று சிறிது அழுக்கினை போக்கி வெள்ளாவியில் வைத்து துவைக்கத் தொடங்குகிறார். அப்பொழுது இவருடைய மன உறுதியை சோதிப்பதற்காக சிவபெருமான் பெரும் மழையை வரச் செய்ய அது கண்ட திருக்குறிப்புத் தொண்டர் சிவனடியாருக்கு தாம் சொன்ன உறுதிமொழியை எண்ணி, இனி நான் யாது செய்வேன் என்று கவலையுற்று மழை விடுவதை எதிர்பார்த்து அங்கேயே நின்று விடுகிறார். மழையோ நிற்கவில்லை. இரவு பொழுதும் நெருங்குவதாயிற்று. திருக்குறிப்புத் தொண்டரோ, ஐயோ, குளிரால் திருமேனி நடுங்குகின்ற சிவனடியாருக்கு நான் செய்ய விரும்பிய அடிமைப்பணி தவறிப் போயிற்றே என்று சோர்ந்து விழுந்து விடுகிறார். மழையோ இன்னும் விடுவதாக இல்லை. அடியார் சொல்லிய கால எல்லையும் முடிந்துவிட்டது. முன்னரே அவரது உடையினை வீட்டில் துவைத்து காற்றில் உலர்த்தி கொடுப்பதற்கு அறியாமல் போயினேனே, அடியார் திருமேனி குளிரால் வருந்த தீங்கு புரிந்த கொடியேனுக்கு இனி இதுவே செயல் என்று எழுந்து துணி துவைக்கும் கல்பாறையில் தனது தலை சிந்தும்படி மோதுவேன் என்று தமது தலையை மோதுகிறார். அப்போது அந்த பாறையின் அருகே திரு ஏகம்பரது திருக்கை தோன்றி அவரை பிடித்து கொள்ள வானத்தில் விடாது பெய்த நீர்மழை நீங்கி மலர்மழை பொழிந்தது. உமையொரு பாகராய் இறைவன் விடைமேல் எழுந்தருளி அருட்காட்சி கொடுத்தருளினார். அத்தெய்வ காட்சியினைக் கண்ட திருக்குறிப்புத் தொண்டர் அன்புருக கைதொழுது நின்றார். சிவபெருமான் அவரை நோக்கி, உனது அன்பின் திறத்தை மூவுலகத்தாருக்கும் அறியச் செய்தோம். இனி நீ நம்முடைய உலகத்தை அடைந்து நம்மை பிரியாது உறைவாயாக என்று திருவருள் புரிந்து மறைந்தருளினார். சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் திருக்குறிப்புத் தொண்ட நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு திருக்குறிப்புத் தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.